Next Gen நேயர்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு சித்திரை மாதம் தமிழ் புத்தாண்டு பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறது, என்னென்ன முன்னேற்றங்களை கொடுக்க போகிறது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இந்த தமிழ் புத்தாண்டு என்னென்ன சிறப்புகள் இருக்கிறது, இந்த தமிழ் புத்தாண்டு என்னென்ன சிறப்புகள் இருக்கிறது என்பதை பற்றி தெரிஞ்சுக்கிடுவோம். அதாவது தமிழர்களாகிய நம் அனைவருக்குமே தமிழ் புத்தாண்டு என்றாலே ஒரு குதூகூலமான விஷயந்தான். தமிழ் புத்தாண்டுனாலே மகிழ்ச்சிகளை அதிகமாக கொண்டாடக்கூடிய ஒரு செயல்பாடு. தமிழர்கள் உணர்வுகள், தமிழர்களுடைய செயல்பாடுகளில் என்னென்ன விஷயங்கள்லாம் வீர விளையாட்டுகள் இருக்கோ, என்ன விஷயங்களில் தன்னுடைய திறமையை வெளிக்காட்டணுமோ அவ்வளோ திறமைகளையும் இந்த சித்திரை மாதம் முதல் நம் என்ன பண்ணுறோம், புத்தாண்டு நிகழ்ச்சியை சிறப்பாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இந்த புத்தாண்டு நிகழ்வு உலகியல் ரீதியாக என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இந்த புத்தாண்டு ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானுடைய பெயர்ச்சியை உள்ள மீன ராசிக்குள்ளே நுழையிறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே உலகியல் ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா அன்றைய மா நாடுகளில் ஒரு உழுக்கு உலுக்கிருச்சு. பூமி அப்படியே குலுங்கி பல பில்டிங்லாம் சேதாரமாயிடுச்சு, பில்டிங்லாம் இடிஞ்சு போச்சு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பல உயிர்கள் போச்சு. இதை நம்மளுடைய எதிரி நாடு கூட வரக்கூடாதுங்கிற எண்ணம் கொண்ட மக்கள் தான் நம்மலாம். ஸோ பல உயிர்கள் சேதமாச்சு. அது வந்து நமக்கு மனசுக்குள்ளே ஒரு வருத்தம் தான். அந்த ஆத்மாக்கள் எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும்னு நம்மளும் வேண்டிக்கிடுவோம். ஸோ இந்த தமிழ் புத்தாண்டு வந்து பார்த்திங்கன்னா இயற்கை சீற்றங்களால் சில மாற்றங்கள் ஏற்படும். காற்று மூலமாக சில வியாதிகள் உருவாவதற்கான வாய்ப்பு உண்டு. தங்க நகைகளுடைய விலைகள் இன்னும் கொஞ்சம் அதிகரிக்க வாய்ப்புண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் ரொம்ப ரொம்ப செழிப்பாக இருக்கும். விவசாயம் வந்து இந்த தமிழ் புத்தாண்டு முதல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே போல் அரசியல் ரீதியாக நிறைய மாற்றங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா இந்தியா மற்றும் நம்மளுடைய தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா அரஸ் அரசியலில் சில எதிர்பார்க்காத திருப்பங்கள்லாம் உருவாவதற்கான வாய்ப்புகள் உறுதியாக உண்டு. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக இந்த தமிழ் புத்தாண்டில் சித்திரை மாதத்தில் ஒரு சிறப்பான செயல்பாடுகளும் உண்டு. புத்தாண்டு ஆரம்பித்தோன்னே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மதுரை வைகை ஆற்றில் கள்ளழகர் அப்படியே ஆற்றுல இறங்குவார். அவர் இறங்குற அந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா மதுரையே கலங்கும், அப்படியே குலுங்கும் பார்த்துக்கோங்க. அவ்வளோ தூரம் ஒரு ஆர்ப்பாட்டமாக இருக்கும், சூப்பராக இருக்கும், மகிழ்ச்சிகரமான விஷயமா இருக்கும். அந்த மகிழ்ச்சிகரமான விஷயங்களில் நீங்களும் கலந்துக்கோங்க. ஸோ அப்படி கலந்துக்கிற போது வந்து பார்த்திங்கன்னா கவலைகள், கஷ்டங்கள், கடன் பிரச்சனைகள்லாம் உறுதியாக நீங்கும் என்பது நிதர்சனமான உண்மை. கள்ளழகர் ஆற்றுல இறங்குறதுனாலே பல பேருடைய கவலைகள் வெளியே போக போகுது. அந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்ட அனைவருக்குமே அந்த முழு ஆசீர்வாதமும் கள்ளழகர் வழங்குவார் என்பது நிதர்சனமான உண்மை. ஸோ ஐயா நான் மதுரையில் போய் பார்க்க முடியாது அப்படின்னா ஒன்று நம்ம நேரடி ஒளிபரப்பில் பல சேனல்களில் ஒளிபரப்பாங்க. ஸோ அந்த நிகழ்ச்சிகளையாவது மறக்காமல் பாருங்கள். அல்லது அன்றைய தினம் நிறைஞ்ச பௌர்ணமி வேறு. ஸோ அன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவு வந்து உங்கள் பக்கத்தில் இருக்க அம்மன் வழிபாடு பின்பற்றுங்க, அல்லது பெருமாள் வழிபாடு பின்பற்றுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப சூப்பரான மாற்றங்கள் இந்த தமிழ் புத்தாண்டு முதல் உங்களுடைய வாழ்க்கையில் மிக மகிழ்ச்சியான மாற்றங்களை நீங்கள் பெறுவீர்கள் என்பது நிதர்சனமான உண்மை. ஸோ தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்கும் போது கிரக நிலைகள் எங்கே இருக்கின்றன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, புத்தாண்டு ஆரம்பம் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி மேச ராசிக்குள் சூரிய பகவான் உள்ளே நுழையும் மாதமே தமிழ் புத்தாண்டாக கருதப்படுகிறது. சூரியனை அடிப்படையை கொண்டே மாத பலன்கள் நம்ம எடுக்கிறோம். ஸோ அப்படி பார்க்கும்போது மேச ராசியில் சூரிய பகவானும், ஆரம்பத்தில் ரிஷபராசி குரு பகவானும், அதற்கு பிறகு மே மாதம் பதினாலாம் தேதிக்கு மேலே குரு பகவான் எங்கே வருவார்னா மிதுன ராசிக்குள்ளே வந்துடுவார். ஸோ புத்தாண்டு முடியுதுன்னே அவர் அங்கே தான் இருப்பார். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா கேது பகவான், அதாவது கடகராசியில் செவ்வாயும் கேது பகவான் வந்து பார்த்திங்கன்னா கன்னியில் இருப்பார். மே மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு மேலே கேது பகவான் எங்கே வந்துடுவார்? நம்மளுடைய சிம்ம ராசிக்கு வந்துடுவார். ஆரம்பத்தில் ராகு பகவான் மீன ராசியும், அதுக்கப்புறம் அவர் கும்பராசிக்கும் பயிற்சி ஆவார். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புதன், சுக்கிரன், அதுக்கடுத்து சனி பகவான், இந்த மூன்று கிரகங்களுமே ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா புத்தாண்டு ஆரம்பிக்கும் போது நம்மளுடைய மீன ராசியில் இருப்பாங்க. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வச்சு இந்த புத்தாண்டு என்னென்ன மாற்றங்களை உங்களுடைய வாழ்க்கையில் கொடுக்க போகுதுங்கிறத நம்ம சொல்ல போகிறோம். ஸோ வீடியோ முழுமையாக பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வரும் என்பதை கூறிக்கொள்கிறேன். கும்ப ராசி நேயர்களுக்கு தமிழ் புத்தாண்டு முதல் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, என்னென்ன மகிழ்ச்சியான சூழ்நிலைகளை நம்மளுடைய அன்பார்ந்த கும்பராசி நேயர்கள் பெறப்போகிறீர்கள் என்பது தெரிந்து கொள்வோம். அதாவது ஜென்ம சனி பகவான் விலகல். ஜென்ம ராசியில உங்க ராசியின் அதிபதியான சனி பகவான் உங்களை விட்டு விலகிட்டார். இதுவே உங்களுக்கு அற்புதங்க. ஏன்னா உங்க ராசிநாதனாக அவர் இருந்தாலும் அவர் என்ன பண்ணுவார், எந்த சூழ்நிலையும் இறக்கப்படவே மாட்டார். யாராக இருந்தாலும் தப்புனா தப்பு, சரினா சரி அப்படிங்கிற ஒரு ஆற்றல் தான் அவர் எப்பவுமே செயல்படுவார். அப்போ உங்கள் ராசிநாதன் உங்களை விட்டு கடந்து சென்றது மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தையும் கவலையும் விட்டு கடந்து சென்றதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு செயல்பாடு. இதில் இன்னொரு அற்புதமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ராசிக்கு நான்காம் இடத்தில் அமர்ந்திருந்த குரு பகவான் தற்போது இந்த புத்தாண்டுக்கு பிறகு என்ன பண்றாரு, உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு போறாரு. குரு அஞ்சுக்கு போனால் என்னங்க பெரிய நல்ல விஷயம் நடந்துற போகுது அப்படின்னு நீங்க நினைக்கலாம். குரு பார்வை கோடி புண்ணியம் நம்ம சொல்லுவோம். நம்மளுடைய குருவே நம்மளை பார்வை மூலமாக பார்த்தாருன்னா ஆட்டோமேட்டிக்காக அவருடைய வைப்ரேஷன் என்ன ஆகும், நமக்கு கிடைக்கும். ஆனால் குரு பக்கத்தில் உட்காந்தாலும் என்ன ஆகும், ஒரு பதட்டம் வரும். இதுதான் வித்தியாசம். அப்போ குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வை மூலமாக கும்பராசி நேயர்களை பார்ப்பதனால உங்களுடைய ராசியை பார்ப்பதனால உங்களுடைய வாழ்க்கையில தடைகள், கவலைகள், பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி வெற்றிகள், மகிழ்ச்சிகள், மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் என்ற ஒரு செயல்பாடை நீங்கள் உறுதியாக சந்திப்பீர்கள். ரெண்டரை வருஷமா படாத பாடுபட்டது உண்மை என்றால் இன்னும் ஒரு வருட காலம் மகிழ்ச்சியாக இருப்ப போதும் உண்மை. இப்போ ஒரு வருஷத்துக்கு அப்புறம் என்ன மகிழ்ச்சி குறைஞ்சிருமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அந்த படாத பாடு பட மாட்டீங்க. கொஞ்சம் ஒரு கவனமாக இருக்கணும், அவ்வளோதான். சரியா? இப்போ வர போகிறத அப்படியே அனுபவிக்க கற்றுக்கோங்க. கும்பம் என்றாலே கோபுரத்தில் இருக்கும் கலசம் தான் ஞாபகம் வரும். அந்த அளவுக்கு நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் மற்ற நபர்களை உயரத்தில் கொண்டு போய் விட்டுருவீங்க. ஒரு மனுஷன் உயர போகணும், உயர போகணும், முன்னேற்ற பாதைக்கு போகணும், ஒரு உயர்ந்த நிலைக்கு போகணும்னா கும்பராசிக்காரங்களை கூட வச்சுக்கணும். அப்போ தான் என்ன பண்ண முடியும், உயர்ந்த நிலைக்கு போகணும். கும்ப லக்கணமாச்சும் கூட இருக்கணுங்க. கும்ப லக்கணக்காரர்களோ கும்பராசிக்காரர்களோ கூட இருந்தால் பதினோரு ராசிக்காரங்களும் நல்ல நிலைக்கு வருவாங்க. ஆனால் கும்பராசிக்காரங்க மட்டும் உயர இருந்து எல்லாரையும் ஆசீர்வாதம் பண்ணியிருப்பாங்க. இதுதான் உண்மை. பல பேருக்கு ஆசீர்வாதம் கொடுக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு இயற்கையாகவே கிரகங்கள் வாய்ப்பளிச்சிருக்கு. ஒரு மனுஷனுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், வெற்றி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடம் தான் நிர்ணயம் பண்ணும். அப்போ ஒரு பதினொன்றாம் இடம் வலுவாக இருக்கக்கூடிய தன்மையில் யாரெல்லாம் செயல்பட வேண்டும் நினைக்கிறார்களோ அவர்கள் கும்பராசிக்காரர்களை உண்மையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஆனால் கும்பராசிக்காரங்களை இப்போ ரெண்டரை வருஷமாக சுயநலமாக பயன்படுத்தினவங்க தான் அதிகம். உங்களுடைய ஒவ்வொரு பொருட்களையும் ஒவ்வொரு செயல்பாடுகளையும் உங்களுடைய ஒவ்வொரு திறமையையும் பதினோரு ராசிக்காரங்களும் பக்காவாக அப்சர்வ் பண்ணிக்கிட்டாங்க, தேவைக்கு உபயோகப்படுத்திட்டாங்க. ஒவ்வொருத்த நபர்களை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் பயன்படுத்தியிருப்பாங்க. இது ரியலாகவே நம்ம உணர முடியும். அப்படி தன்னுடைய உண்மையான அன்பை புரிந்து கொள்ளாமல் ஏமாற்றி விட்டார்களே என்ற ஏக்கத்தில் இருப்பவர்கள் தான் நீங்கள். அந்த ஏக்கத்தை உடைக்க குரு பார்வை உங்களுக்கு கிடைப்பதனால் கோடி புண்ணியம் உறுதியாக கிடைக்கப் போகிறது. வியாபாரத்தில் வெற்றி உண்டு. உங்களுடைய வியாபாரத்தில் இனிமே வெற்றி உண்டு, தடைகள் கிடையாது. வேலையாட்கள் இல்லைன்னு சொல்லி வருத்தப்பட்டு பேசாம கம்பெனியை மூடிடலாமான்னு நினைச்ச கும்பராசினியர்கள் கூட இனிமே இயக்கலாங்கிற தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஆற்றல் கிரகங்கள் கொடுக்கின்றன. தொழிற்ஸ்தானம் அங்கீகரிக்கப்படும். மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான சூழ்நிலை ஏற்படும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ராகு உள்ளே வராரு, ஆசைகள் அதிகமாக உண்டு பண்ணுவார். அதாவது என்னென்னா ஒரு ஒரு பொருள் வாங்க வேண்டிய இடத்துல அஞ்சு பொருள் வாங்க சொல்லி தூண்டுவார். அந்த இடத்துல மட்டும் கவனமாக இருங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுக்கும் உள்ள ஒற்றுமை அதிகரிக்கும். அப்போ உங்கள்கிட்ட உண்மையான அன்பு கொண்ட, உண்மையான பாசம் கொண்ட, நீங்கள் கஷ்டப்படும் போது உங்கள் கூட இருந்த உண்மையான நண்பர்கள்ட்ட மட்டும் இதை ஷேர் பண்ணி இதை வாங்கலாமா, இதை வாங்க வேண்டாமா, இதில் நன்மை இருக்கா இல்லை ஏமாற்றம் இருக்காங்கிறத கேட்டுட்டு செய்யுங்க.
ஓகேவா? ஏன்னா இந்த ரெண்டரை வருஷத்தில் நீங்கள் கஷ்டப்பட்டப்ப, நீங்கள் கவலைப்பட்டப்ப யாரெல்லாம் உங்களுடன் தற்போது பயணித்தார்களோ அவர்களெல்லாம் நீண்ட காலம் உங்கள் கூட பயணிப்பதற்கான சூழ்நிலைகளை கிரகங்கள் கொடுக்கும். அது உறவாக இருந்தாலும் சரி, அது நட்பாக இருந்தாலும் சரி, உங்களுடன் வேலை பார்த்த சக பக பணியாளர்களாக இருந்தாலும் சரி, உறுதியாக என்ன பண்ணுவாங்க, உதவி செய்வாங்க. இன்னொரு விஷயம் வந்து கும்பராசிக்கு மெயினாக சொல்லணும். உங்களுடைய தாயாருடைய உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. உங்களுடைய முயற்சியில் வெற்றி உண்டு. உங்களுக்கு முடியாத ஒரு விஷயம் இனிமேல் நடக்கும். உங்களுடைய இளைய சகோதரன், மூத்த சகோதரன் எல்லாருமே உங்களுக்கு உதவி செய்வாங்க. சகோதர சகோதரிகள் அனைவருமே உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க, உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. ஏமாற்றம் இல்லாத வாழ்க்கையை அடைய முடியும். ஆனால் வண்டி வாகனங்களில் கவனமாக போகணும். புதிய வண்டி வாகனம் வாங்குறதா இருந்தால் கவனமாக வாங்கணும். பழைய வண்டி வாகனம் வாங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான அமைப்பு உண்டு. திருமணத்துக்காக காத்திருக்கினா திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்பு உண்டு. குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கினா உறுதியாக குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆண் குழந்தை கிடைப்பதற்கான அற்புதமான வாய்ப்பு உண்டு. பெண் குழந்தை உங்களுடைய சுய ஜாதகத்தில் கிரக அமைப்பு வாய்ப்பு இருந்தால் கட்டாயமாக பெண் குழந்தையும் பிறக்கும். இங்கே வந்து பெண் குழந்தையா ஆண் குழந்தையாங்கிற வேற்றுமை கிடையாது. நான் சொல்கிறதுல என்னென்னா, சில நபர்கள் வந்து எனக்கு ரெண்டும் பெண் குழந்தையா பிறந்துச்சு, ஸோ எனக்கு ஆண் குழந்தை கிடைச்சா சந்தோஷமாக இருக்கும்னு யார் விருப்பப்பட்டாங்கன்னா இந்த கிரக அமைப்பில் ஆண் குழந்தை வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சுப நிகழ்ச்சிகள் உறுதியாக நடைபெறும். குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சி அடைவீர்கள். உங்களுடைய குழந்தைகள் உயர்ந்த பதவிக்கு செல்வார்கள், உயர்ந்த ஒரு பொசிஷனுக்கு போவாங்க. உங்கள் குழந்தைகள் மூலமாக வருமானம் ஈடும். உங்கள் குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சிகள் அதிகரிப்பதற்கான சூழ்நிலைகள் கிரகங்கள் கொடுக்கின்றன. ஸோ இந்த காலகட்டம் நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள் என்ன வழிபாடு செய்தால் இந்த புத்தாண்டு முதல் ஏற்றமான சூழ்நிலைகள் கிடைக்கும் என்று பார்க்கும்பொழுது, காவல்கார தெய்வமான கருப்பசாமி வழிபாடை நீங்கள் முழுமையாக பின்பற்றுங்கள். கருப்பசாமி, முனிசாமி என்று காவல் தெய்வங்களை நீங்கள் வழிபாடு செய்வது மூலமாக உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் நோக்கி பயணிக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. வாழ்க்கையில் வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பார்ந்த கும்பராசி நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் நன்றியும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.